என் அன்பு தங்கமே, இது இந்த வராகி சொல்லியிருக்கின்ற உன் வாழ்க்கையின் அதிமுக்கியமான கடைசி கட்டம். இந்த நேரத்தில் இந்த வராகி என்னை கண்டதும் என்னுடைய நெற்றி பொட்டை நீ தொட்டு விடுவாயானால் நாளைய விடியலில் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒன்று கிடைக்கும். நீ வேண்டாம் என்றால் இப்பொழுதே என்னை தாண்டி சென்று விடலாம். என் பிள்ளையே, வராகியின் நெற்றி பொட்டை தொடுவது என்பது என்ன அத்தனை சாதாரணமான காரியமா? எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா? இல்லை இல்லை. அப்படியானால் இது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக நீ எந்த அளவிற்கு வாழ்க்கையில் புண்ணியத்தை சேர்த்து வைத்திருக்கிறாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு பல நல்ல விஷயங்களை தந்திருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுதுதான் உனக்கு வாய்த்திருக்கின்றது. அம்மாவினுடைய நெற்றி பொட்டை தொட்டு நாம் செய்த புண்ணியத்தை நீயே தெரிந்து கொண்டாய். என் பிள்ளையே, இத்தோடு நிற்கலாமா? இனிமேல்தான் நீ இன்னமும் அதிகப்படியான புண்ணியங்களை சேர்க்க வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் சொல்கின்ற விஷயம்தான், நீ செய்கின்ற பாவமும் புண்ணியமும் உன்னை ஒரு நாளும் பாதிக்காது. உன்னுடைய எதிர்கால சந்ததிகளைத்தான் அது பாதிக்கும். நீ சேர்த்து வைக்கின்ற பாவங்கள் அவர்கள் தலையில் சென்று விழும். உன்னுடைய முன்னோர்கள் சேர்த்து வைத்த பாவங்கள் தான் இப்பொழுது உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. ஏறக்குறைய இதிலிருந்தெல்லாம் நீ பல புண்ணியங்களை செய்து மீண்டு வந்து விட்டாய். இப்பொழுது புண்ணிய பலன்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, வாழ்க்கையில் ஒரு நொடி கஷ்டம் அதிகமாக வருகிறது என்றால் அதற்காக வேதனைப்படக்கூடாது. நம் பாவங்கள், நம் கர்ம வினைகள் எல்லாம் குறைந்து கொண்டிருக்கின்றது. இந்த கஷ்டத்திலிருந்து என்று வெளிவருகின்றோமோ அன்றோடு நம்மை ஆட்டி படைத்த நம் கர்ம வினைகள் எல்லாம் நம்மை விட்டு முடிந்துவிடும் என்கின்ற தெளிவு உனக்குள் வந்துவிடும். என் பிள்ளையே, இந்த தெளிவை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் நிச்சயமாக நடக்க வேண்டும். எது வேண்டும் எது வேண்டாம் என்று தெளிவாக புரிந்து கொள்கின்ற மனநிலைக்கு வந்துவிட்ட உனக்கு இனிமேல் புண்ணியம் என்றால் என்ன, பாவம் என்றால் என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் ஒரு நாளும் எனக்கில்லை. என் பிள்ளை, இதையெல்லாம் தெரிந்து கொண்டு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு நீயே வந்து விடுவாய். உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நீயே பெற்றுக்கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்திருக்கின்றது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, நல்லதொரு மாற்றங்கள், நல்லதொரு திருப்பங்கள் வாழ்க்கையில் உன்னை சந்தோஷ நிலைக்கு அழைத்துச் செல்லப் போகின்றது. யாருக்காகவும் எதற்காகவும் என் குழந்தை உன்னை நீ ஒருபொழுதும் மாற்றிக்கொள்ளாதே. நீ தொட்டது போல வேறு யாராலும் என்னுடைய குங்குமத்தை அவ்வளவு எளிதாக தொட்டுவிட முடியாது. அதை முதலில் நீ உணர்ந்து கொண்டு உன்னை நீ யாரென்று முதலில் நீ தெரிந்து கொள். உனக்கே உன்னை பற்றி நீ சொல்லிக்கொள். நீ உன்னை குறைவாக மதிப்பிட்டு கொண்டிருக்கின்றாய். நீ செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ பெரிதாக எடுத்து கொள்ளாமல் உன்னை நீயே குறைவாக மதிப்பிட்டு கொண்டிருக்கின்றாய். இதுபோன்று நீ செய்து கொண்டிருப்பதனால் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு கஷ்டங்கள் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கின்றதல்லவா? இனி இந்த கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து உன்னை நீ மீட்டெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தாயானவள் உனக்கான ஒன்றை உன் கைகளில் ஒப்படைக்கப் போகிறேன் என்றால் நிச்சயமாக அதை பெறுவதற்குரிய தகுதிகள் உனக்குள் வந்துவிட்டது என்று அர்த்தம். நீ அதற்கான அத்தனை தகுதிகளையும் பெற்றுக்கொண்டு இப்பொழுது இந்த வாழ்க்கையை உனக்கே சொந்தமானதாக நீ மாற்றிவிட துணிந்து விட்டாய் என்று அர்த்தம். ஒரு நாளும் எதை கண்டும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டிய அவசியம் இல்லை. நடக்கவிருக்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ முழுமனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் தெரிந்து கொண்டால் போதும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் என் பிள்ளைக்கு முழுமையான மன நிறைவை தர காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளைக்கு தெளிவான எண்ணங்கள் எல்லாம் வந்துவிட்டது என்பதனைத்தான் இந்த தாயானவள் நான் புரிந்து கொண்டேன். அதனால் தான் உனக்கு உடனடியாக ஓடோடி வந்து அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையை, நீ இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும் என்று எப்பொழுது நினைத்தாய் தெரியுமா? என்று உனக்கான பாவங்கள் எல்லாம் தீர்ந்ததோ, என்று உனக்கான புண்ணியங்கள் எல்லாம் வேலை செய்ய தொடங்கியதோ, அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் நீ வளர்த்து கொண்டாய். இந்த சந்தோஷம்தான் இப்பொழுது உன்னை வாழ வைக்க வேண்டும் என்கின்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது. என் பிள்ளையே, துன்பமும் துயரமும் ஆட்டி படைத்தது எல்லாம் நீங்கி இனி இன்பமும் உன் வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவும் உன்னை வந்து சேரப்போகின்ற காலகட்டம் வந்துவிட்டது. எந்த நேரத்திலும் எது நடந்து விடுமோ என்கின்ற பயத்தை விடுத்து எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் அதை பார்த்து கொள்ளலாம் என்கின்ற எண்ணத்திற்கு நீ வந்துவிட வேண்டும். இந்த எண்ணம்தான் உன்னை இனிமேல் வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்க வேண்டும். எதற்காக என் பிள்ளை கண்ணீர் வடித்ததோ அந்த பிரச்சனையில் இருந்து உனக்கு நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும். உன்னை வாழ விடாமல் செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டும். அதற்கு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். என் பிள்ளை, சட்டென்று ஒருவர் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைவது என்பது நடக்காத ஒரு காரியம். அவர்கள் பல முயற்சிகளையும் பல உழைப்பையும் அதற்காக செலுத்தி இருக்க வேண்டும். அந்த பட்சத்தில் என் பிள்ளை, நீ நிச்சயமாகவே உன் முயற்சிகளை அதிகப்படியாக இந்த வாழ்க்கையில் ஈடுபடுத்தி இருக்கின்றாய். உன்னுடைய உழைப்பு அந்த அளவிற்கு உயர்ந்தது.
இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன செய்ய வேண்டும், உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை தெளிவாக புரிந்து கொண்ட இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நான் தருவதை எல்லாம் சரியாகத்தான் தந்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. என் பிள்ளையே, எதற்காகவும் வேதனைப்பட்டு நிற்காதே. எந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் இந்த வாழ்க்கையை நீ தொலைத்து விட எண்ணாதே. எது நடந்தாலும் அது உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு அம்மாவின் அன்பையும் அருளையும் பெற்றுவிட்ட நமக்கு வாழ்க்கையில் ஒரு நாளும் தோல்வி இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னுடைய துன்பங்கள் இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இல்லை. என் பிள்ளையே, நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கை நல்லதை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கத்தான் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு இருந்து இனி உனக்கு இதைவிட நல்ல விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுத்து விடத்தான் போகின்றேன். எல்லா விதமான கஷ்டங்களையும் நீ கடந்து வந்து விட்டாய். எல்லா விதமான சோதனைகளிலும் இருந்து என் பிள்ளை நீ மீண்டு வந்து விட்டாய். இனி உன் வாழ்க்கையில் இருப்பது எல்லாமும் உன்னுடைய சந்தோஷத்தை வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான். இனி உன் வாழ்க்கையில் இருப்பது எல்லாமுமே உன்னுடைய மன நிறைவை வெளிக்கொண்டு வருவதற்காகத்தான். நீ துன்பங்களும் துயரங்களும் இல்லாமல், வேதனையில் வாடிய காலங்கள் எல்லாம் எதுவும் இல்லாமல் முழுமையான சந்தோஷத்தை பெறப்போகின்ற நாள்தான் இப்பொழுது உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. நான் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களையும் தர முடியாமல் இருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் இப்பொழுது மட்டுமல்ல, என்றுமே நடக்காது என்று நீ நினைக்க கூடாது. அம்மா உடனடியாக தரவில்லையே தவிர ஒரு பொழுதும் தராமல் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதன் பிறகு யார் உள்ளே வந்தாலும் நான் ஒரு பொழுதும் அதற்கு அனுமதிக்க மாட்டேன். யார் என்ன நினைத்தாலும் அதற்கு ஒரு நாளும் நான் சம்மதிக்க மாட்டேன். நினைத்ததை எல்லாம் நடத்தி முடித்து கொடுத்து விட்ட பிறகுதான் இந்த வாழ்க்கையில் இருந்து நான் செல்வேன் என்பதனை நீ புரிந்து கொள். அப்பொழுதும் உன்னை விட்டு நான் முழுமையாக சென்று விட மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுத்து கொண்டே இருப்பேன் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல சந்தர்ப்பங்கள், நல்ல சூழ்நிலைகள் உனக்கானவைகள் என்று எல்லாமுமே உன்னை இனிமேல் வாழ வைக்கும். நான் உன்னோடு இருந்து உன்னை வாழ வைப்பேன். இறுதி கட்டத்தில் நிற்கின்ற என் பிள்ளை இனிமேலும் இதை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருந்த நம்பிக்கையை நீ இழந்து விடுவாய். நான் அதை இழக்க விட மாட்டேன். உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொடுக்காமல் நான் விட்டு செல்ல மாட்டேன். சர்வ நிச்சயமாக அனைத்தையும் உன் கைகளில் கொடுக்காமல் இந்த வராகி ஓய்ந்து விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மாவின் அன்பு எத்தனை பெரியது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது.
இன்னமும் உனக்கு புரியவில்லை என்றால் உன் மனசாட்சியை தொட்டு கேட்டுப்பார். இந்த வராகி உன் வாழ்க்கையில் எத்தனை நன்மைகளை செய்திருக்கின்றாள், என்னென்ன விஷயங்களில் இருந்து உன்னை காப்பாற்றி இருக்கின்றாள், எப்பேற்பட்ட பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் உனக்கு தீர்வினை கொடுத்திருக்கின்றாள் என்பதனை சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எதற்காகவும் இனி நீ வருந்தவும் வேண்டாம், வேதனைப்படவும் வேண்டாம், துன்பப்படவும் வேண்டாம், கண்ணீர் வடிக்கவும் வேண்டாம். நான் இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை மாற்றி கொடுக்கின்றேன். மனமகிழ்ச்சியோடு இரு. என்றும் இனி உன்னுடைய சந்தோஷம் உன் கைகளில் மட்டும்தான். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.